வணக்கம், என் பேர் Dr. Suchitra. என்னோடய hobby பொழுதுபோக்கு பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நார்மல் கூடை போட ஆரம்பித்தேன். இது வரைக்கும் ஒரு குட்டி கூடை தான் போட்டிருக்கேன், அதுவும் கைப்பிடி இல்லாமல். ஸோ நார்மல் கூடை போடுறதுக்கு ஸோ இது ஒரே கலரில் ஒரு பேக்கெட்டில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வெப்சைட்டில் இருந்துச்சு. ஸோ அது பண்ண ஆரம்பித்தேன். ஐ அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட் தடவை, ஐ மீன் ரொம்ப நாள் கழிச்சு, சின்ன வயசில் போட்டிருக்கேன். பட் இப்போ ரீசெண்டாக இதில் ஃபஸ்ட் தடவை இந்த மாதிரி இந்த அளவுகளை போடும்போது ஏதோ தப்பாக எடுத்துட்ருக்கேன். இவ்வளோ நீளம் இவ்வளோ நீளம் எடுத்துட்டேன். ஆனால் ரன்னிங் ஒயர் தீர்ந்து போச்சு. ஒரு கோ ஒரு ரோல்லையே போடலான்னு சொல்லியிருந்த வெப்சைட்லேருந்து. ஸோ ஏதோ மெஷர்மெண்ட் ஒரு ஒரு அடி ரெண்டு அடி தப்பாக இவ்வளோ எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் இது எல்லாமே வந்து சொருகிட்டு இவ்வளோண்டு தான் இருக்கும். கடைசியில் வெட்டணும் இவ்வளோ. ஸோ இவ்வளோ வேஸ்ட் ஆகிடுச்சு. அண்டு கூடை இல்லாமல் இவ்வளோ தான் ஹைட் வந்திருக்கு. ஸோ ஒரு போல் மாதிரி ஆகிடுச்சு இது. சரி பரவாயில்ல, கூடைக்கு பதில் போல் போட்டுன்னு இருக்கேன். பட் சி எல்லாத்துலேயுமே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் இருக்குது. ஸோ நெகட்டிவ் தான் வந்து ஹியூமன் மைண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ அதனால் அதையே சொல்லிடுறேன். ஸோ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னா அப்புறம் இன்னொன்று வந்து இதில் ஏற்றும் போது லேடர் நாட்னு ஒன்று போட்டு ஏற்றணும். அதில் ஒரு இது லேடர் not இல்லாமல் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். ஸோ மிச்சம் எல்லாத்தையும் ஏற்றிட்டேன். ஸோ ஒன்றுத்தில் ஏதோ கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும். ப்ளஸ் ஹேண்டில் நான் ட்ரை பண்ணுறதாவே இல்லை இப்போதைக்கு. அது கொஞ்சம் பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும். ஸோ இது பாசிட்டிவ்ஸ் வந்து இது வந்து இட்ஸ் நான் இந்த பட்டர்ஃப்ளை நிறுத்திட்டு ஏன் இதுக்கு மாறி என்னென்னா it's like meditation ஆக்சுவலாக. ஸோ கையில் ஏதோ பண்ணிவிட்டு யோசிச்சுட்டே இருக்கலாம். அண்ட் அப்படியே ரொட்டீனாக இது பண்ணுறோம், but your brain is thinking about something else. So வேறு ஏதோ யோசிச்சுட்டே பண்ணுறோம். அதனால் it is very nice for the brain. So ஒரு மாதிரி காமிங்காக இருக்குது. அதை தவிர வந்து சும்மா உட்காந்துருக்கும் போது வெட்டியாக இல்லாமல் ஏதோ ப்ரொடக்டிவாக இருக்கும் அப்படின்னு ஒரு நினப்பு வேறு இருக்குது. அதனால் சும்மா உட்காந்துருக்கும் போது இதை போட்டுக்கிட்டு இருந்தால் ஏதோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு இருக்குது. அண்ட் இந்த லேடர் not கற்றுக்கிட்டது I was really happy. ஏன்னா வந்து அந்த லேடர் not ஏணிப்படி முடிச்சின்றது வந்து அந்த ஃபஸ்ட்டு not போடுறதுக்கு அந்த குட்டி வீடியோவை நான் ரெண்டு இதோட மூணு யூடியூப் சேனல்ஸ் பார்த்துருக்கேன். ஸோ ஒன்று வந்து மாம்ஸ் ஏதோ ஒன்று ஆரம்பித்தோம், அது ரோலை வந்து இதில் சுற்றணும்னு சொன்னாங்க பேப்பரில். அது வாஸ் வெரி டிஃபிகல்ட், அதனால் விட்டுட்டேன். அப்புறம் வந்து மாம்ஸ் லிட்டில் கிச்சன் அப்படின்னு ஒரு கிச்சன் அண்ட் கிராஃப்ட்ஸ் இருந்தது. அவங்களது நல்லா இருந்தது. அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ரோலை எடுத்து சுற்றாமல் அதிலே வச்சுக்கிட்டு ஒரு ரிப்பன் வச்சு கட்டி அது நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ that was good. ஆனால் அவங்க வந்து லேடர் not சரியாக சொல்லித் தரல. அதாவது அவங்க பண்ணுறாங்க, பட் எனக்கு புரிகிற மாதிரி இல்லை அது. அதனால் நாகாஸ் கிரியேட்டிவ்னு இன்னொரு யூடியூப் சேனல் பார்த்தேன். அவங்களதுல லேடர் not நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அது ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேடர் not கற்றுக்கினேன் நான். அது வந்து ஃபஸ்ட் not ரொம்ப கஷ்டமாக இருந்தது போட. அதுக்கப்புறம் செகண்ட் not ஏதோ போட்டேன் வந்துருச்சு. தேர்ட் நாட்லேருந்து தான் வந்து எனக்கு புரிஞ்சுது, ஃபுல்லாக ஈஸியாக போட முடிஞ்சுது. ஸோ ஸ்மால் அச்சீவ்மெண்ட் இருந்தாலும் these things give happiness. Bye.